அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருள் பெயர் போற்றி ஆரம்பிக்கின்றோம். எனது அன்பிற்கினிய மூன் டிவி நேயர்களே, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் மிக சிறப்பான முறையில் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் ஆய்வு செய்யப்பட்டு தெளிவான விரிவான விளக்கங்களை தரக்கூடிய ஷரியத் சட்டங்கள் என்ற நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சிற்காக மரியாதைக்குரிய சென்னை பெரம்பூர் ரஹ்மானியா ஜும்மா பள்ளிவாசல் இமாம் மற்றும் சென்னை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் டாக்டர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் வி எஸ் அன்வர் பாதுஷா உலவி ஹசரத் அவர்கள் நமக்காக நம்முடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்துவதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களையும் உங்கள் சார்பாக வரவேற்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ்.
ஹஜ்ஜு உம்ரா என்ற தலைப்பின் கீழ் தாங்கள் விளக்கம் தந்துகிட்டு இருக்கீங்க. அந்த அடிப்படையில் உம்ரா ஹஜ்ஜி சம்பந்தமாக செயல்பாடுகள் குறித்த அனைத்து தெளிவான விளக்கங்களும் தந்திருக்கீங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து பதிலி ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்கள் தன்னுடைய அந்த கடமையான ஹஜ்ஜை ஏற்கனவே முதலில் நிறைவேற்றியிருக்க வேண்டுமா? விளக்கம் தாருங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். பதிலி ஹஜ் ஹஜ் செய்ய இயலாதவருக்காக இன்னொருவர் செய்வதற்கு பதிலி ஹஜ் என்று சொல்கின்றோம். அந்த பதிலி ஹஜ்ஜை ஒருவர் மீது கடமையாக இருந்து அவர் நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குமானால், அவரிடத்தில் பொருளாதார வசதியும் இருக்கின்ற பொழுது அதை இன்னொருவரை வைத்து நிறைவேற்றுவது கடமையாகும். அல்லது அவர் வசியத்து செஞ்சுட்டு போனால் அவருடைய வசியத்தை அந்த பொருளிலிருந்து அந்த கடமையை நிறைவேற்றுவது ஒரு கடமை, கடமையான நிலையில் இருந்தார். கடமை இல்லாமல் கடமை இல்லாமல் எத்தனை பேர் இருப்பாங்க. அவர்களுக்காக இன்னொருத்தர் நிறைவேற்றாமல் உறவினர்களோ மற்றவர்களோ என்று சொன்னால் நிறைவேற்றுவது கூடும், தாராளமாக சிறப்பிற்குரியது, சவாபை கிடைக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி எது இல்லை, கடமை இல்லை என்பதனால். ஆனால் தங்களுடைய கேள்வி மிக முக்கியமானது. அவ்வாறு ஒருவர் இன்னொருவருக்காக ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்ற பொழுது அந்த பதில் ஹஜ்ஜை செய்பவர் அவருடைய ஹஜ்ஜை ஏற்கனவே முடிச்சிருக்கணுமா அப்படின்னு கேட்டால், பொதுவாக தங்களது ஹஜ்ஜை முடித்தவர்கள் தான் பதில் ஹஜ்ஜை செய்வது ஏற்றம் என்பதில் யாரிடத்திலும் மாறுபட்ட கருத்து இல்லை. தன்னுடைய ஹஜ்ஜை நிறைவேற்றியவர் தான் பதில் ஹஜ்ஜை நிறைவேற்றணும். ஏன்னு சொன்னால் அவர் இன்னொருத்தருக்காக அவர் ஹஜ்ஜை நிறைவேற்றப் போகிறார். ஹஜ்ஜுடைய சட்டத்திட்டங்கள் மற்றவைகள் அவர் தெரிந்தவராக இருப்பது சிறப்பிற்குரியது. அப்போ ஏற்கனவே ஒரு தடவை செய்திருந்தால் தனது கடமையான ஹஜ்ஜை அவர் நிறைவேற்றிவிட்டார், அனுபவங்களும் அவருக்கு இருக்கும். ஆனாலும் அதாவது சிறப்பு என்பதில் இருவேறு கருத்து இல்லை. ஹனபி மதுஹபை பொறுத்தவரை பதிலி ஹஜ்ஜை பதிலி ஹஜ்ஜு செய்பவர் தன்னுடைய ஹஜ்ஜை நிறைவேற்றவில்லையானாலும் அவர் செய்யலாம். தன்னுடைய ஹஜ்ஜை அவர் இதுவரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹஜ்ஜை அவர் செய்யலை, தன்னுடைய ஃபர்லான ஹஜ்ஜை நிறைவேற்றவில்லையானாலும் இன்னொருவருக்காக அவர் ஹஜ்ஜு செய்யலாம் என்பது ஹனபி மதுஹபின் கருத்து. ஷாஃபி மதுஹபை பொறுத்தவரை தன்னுடைய கடமையை நிறைவேற்றாதவர் பதிலி ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியாது. பதிலி ஹஜ்ஜை செய்பவர் முதலில் தன்னுடைய கடமையான ஹஜ்ஜை நிறைவேற்றியிருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் மட்டுமே பதிலி ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியும் என்பது ஷாஃபி மதுஹபின் நிலையாகும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. ஒரு நேர் இருக்காங்க யான்னு பார்ப்போம். சரி ஹஸ்ரத், அதாவது இப்போ மக்காவை சுற்றி உண்டான ஒரு குறிப்பிட்ட எல்கையில் புனிதமான இடங்கள் இருக்குது. அதற்கும் இப்போ மதினாவுக்கு ஜியாரத்துக்காக வேண்டி சொல்கிறாங்க. இப்போ அங்கேயும் எதுவும் எல்கை இருக்கா? அதுக்கும் புனிதமான இடங்கள்னு நம்ம குறிப்பிட்டிருக்கோம். அதுக்கு என்ன சிறப்புகள்? ரெண்டுக்கும் ஒரே சட்டம் தானா?
அதாவது மக்காவில் புனிதமிகு ஹரம் ஷரீஃப் அப்படின்னு சொல்றோம். சில கிலோமீட்டர்களுடைய ஒரு சுற்றளவிற்கு ஹரம் ஷரீஃப் என்று பெயர். அதே போன்று மதினாவிலேயும் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவிற்கு ஹரம் ஷரீஃப் என்று பெயர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த இடத்தையெல்லாம் நான் ஹரமாக ஆக்குகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் மக்காவில் இருக்கக்கூடிய ஹரம் ஷரீஃபிற்கு இருக்கக்கூடிய எல்லா சட்டங்களும் அதற்கு வரும் என்று சொல்வதற்கு இல்லை. அதுவும் புனிதம் நிறைந்தது. மதினாவுடைய மண்ணே புனிதம் நிறைந்தது தான். மதினாவுடைய மண்ணை மிக உயர்ந்த கண்ணோட்டத்தில் தான் பார்க்கணும். மதினாவுடைய சுவர்கள் வருகின்ற நேரத்திலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் ஸலவாத் சொல்லியவர்களாக உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மதினாவிலும் ஹரம் ஷரீஃப் என்று ஒரு எல்லை இருக்கிறது. அந்த எல்லைக்கு ஒரு தனி அந்தஸ்தும் மகத்துவமும் இருக்கிறது. இதில் இருவேறு கருத்து இல்லை. ஆனால் ஹரம் ஷரீஃபுடைய எல்லைக்கு வரக்கூடிய எல்லா சட்டங்களும், மக்காவின் ஹரம் ஷரீஃபின் வர எல்லைக்கு வரக்கூடிய எல்லா சட்டங்களுமே இந்த ஹரமுக்கு வரும் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. இப்போ உதாரணத்திற்கு மக்காவுடைய ஹரம் ஷரீஃபிற்குள்ள இந்த இந்த இதுகள் செய்யக்கூடாது, புற்புண்டுகளை கூட வெட்டக்கூடாது, வைக்கக்கூடாது, இப்படியெல்லாம் சட்டங்கள் இருக்கிறது அல்லவா? இதே சட்டங்கள் மதினாவிற்கு வருமா என்று கேட்டால் சட்டமாக வராது. ஒருத்தர் ஒருத்தர் செய்யாமல் இருக்கலாம், அது வேறு விஷயம். செய்தால் அது மக்காவில் செய்தால் ஹரம் ஷரீஃபில் மக்காவுடைய ஹரம்ல செய்கின்ற பொழுது பரிகாரங்களும் ஃபித்யாக்களும் இருக்கிறது. இதை போன்று மதினாவுடைய அதற்கு இருக்கிறதா என்று கேட்டால் அப்படி இல்லை. மக்காவுடைய ஹரம் ஷரீஃபின் சட்டம் வேறு, மதினா ஹரம் ஷரீஃபுடைய சட்டம் வேறு. வல்லாஹு அஅலம்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. இப்போ ஹஜ்ஜுக்காக செல்லக்கூடியவர்கள் கட்டாயமாக ஜியாரத்துக்காக வேண்டி செல்ல வேண்டுமா? விளக்கம் தர.
அதாவது ஹஜ்ஜிற்காக செல்பவர்கள் ஜியாரத்திற்காக செல்ல வேண்டும் என்பது கட்டாயம் என்று சொல்வதற்கு இல்லை. ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸின் அடிப்படையில் பொதுவாக இரண்டு வகையாக பார்க்க வேண்டும். ஜியாரத் என்பது சுன்னத். ஜியாரத் என்பது மிக முக்கியமான சுன்னத். ஜியாரத்துடைய மிக முக்கியமான சுன்னத் பொதுவாகவே ஜியார சுன்னத். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திப்பது மிக முக்கியமான சுன்னத்துகளில் ஒன்று, அதில் சந்தேகத்திற்கிடமில்லை. ஆனால் இப்ப ஹஜ்ஜிற்கு செல்கின்ற பொழுது மக்கா மதினா ஷெரீஃபிற்கு சென்று ஜியாரத் செய்ய வேண்டும் என்று கேட்டால் ஆமாம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஹஜ்ஜு ஜியாரத்தின் மூலமாகத்தான் ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேறுமா என்று கேட்டால் இல்லை. அதான் நன்றாக கவனிக்க வேண்டும். ஜியாரத்தின் மூலமாகத்தான் ஹஜ்ஜுடைய கடமையே நிறைவேறுமா, அதற்கு நேரடி தொடர்பு இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. ஹஜ்ஜுக்குரிய செயல்களை ஒருவர் மக்காவில் செய்ய வேண்டிய அந்த முழுமையான செயல்களையும் சரியாக செய்துவிட்டால் அவர் ஹாஜி ஆகிவிடுகிறார்.
ஹஜ்ஜுடைய அமல் நிறைவேறுவதற்கு ஜியாரத்து எந்த ஷரத்தும் அல்ல. ஆனால் ஹஜ்ஜிற்கு செல்பவர்கள் ஜியாரத் செய்ய வேண்டும் என்று கேட்டால் ஜியாரத் செய்யத்தான் வேண்டும். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் வஜத ஸஅத்தன் வலம் யஸுர்னி ஃபகத் ஜஃபானி. யார் வசதி இருந்தும் வசதி இருந்தும் என்னை ஜியாரத் செய்யவில்லை அவர் என்னை புறக்கணித்தவர். பிறிதொரு ஹதீஸில் மன் ஹஜ்ஜ வலம் யஸுர்னி ஃபகத் ஜஃபானி, யார் ஹஜ்ஜி செய்துவிட்டு என்னை சந்திக்காமல் ஜியாரத் செய்யாமல் செல்கிறாரோ அவர் என்னை புறக்கணித்தவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகின்றார்கள். ஆதலால் இந்த ஹதீஸின் அடிப்படையில் பெருமானார் ஹஜ்ஜை முடித்துவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர் வருவது என்பது அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறக்கணிக்கிறார் என்பது பொருளாகும். காரணம், தனிப்பட்ட முறையிலேயே ஜியாரத்திற்கு செல்வதற்கு நமக்கு பொறுப்பு இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஜியாரத்திற்கு செல்வது தார்மீக கடமை. ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, மன் ஸாரனி பஅத வஃபாத்தி கான கமன் ஸாரனி ஃபி ஹயாத்தி. எனது மரணத்திற்கு பின்பு என்னை ஜியாரத் செய்பவர் என்னை ஹயாத்தோடு சந்தித்தவராக கருதப்படுவார். ஸல்லல்லாஹு வார்த்தையை பாருங்கள். என்னை மரணத்திற்கு பின்பு ஜியாரத் செய்தவர் என்னை ஹயாத்தோடு ஜியாரத் செய்தவராக சந்தித்தவராக கருதப்படுவார். அப்ப நம்ம ஹயாத்தோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கின்ற நசீபை பெறவில்லை. இப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுடைய வஃபாத்திற்கு பின்பு ஜியாரத் செய்கின்றோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அந்த நசீபை தந்திருக்கிறான். பெருமானார் கூறுகின்றார்கள், நீங்கள் கவலைப்படாதீர்கள், நீங்கள் என்னை ஹயாத்தோடு பார்த்தால் என்ன இருக்குமோ அப்படியே நீங்கள் கருதப்படுவீர்கள். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நமக்கு தருகின்ற மிகப்பெரிய நிஅமத். இந்த அடிப்படையில் பார்த்தால் ஒருவர் ஹஜ்ஜிற்கு செல்வதற்கு அல்ல, ஹஜ்ஜிற்கு செல்ல ஹஜ்ஜிற்கு செல்வது தனி அமல். இவர் ஜியாரத்திற்காகவே ஒருவர் சென்றாலும் ஜியாரத்திற்காகவே செல்கிறார், இதற்கு செல்ல வேண்டும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத் செய்ய வேண்டும், அதுதான் சிறந்த முறை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஸாரனி முத்தஅம்மிதன் கான ஃபீ ஜிவாரி யௌமல் கியாமா. சில பேர் சொல்லுவாங்க, மதீனாவுக்கு போங்க, மதீனாவுக்கு போற மாதிரி ஜியாரத்துக்கு போயிட்டு வரலாம், ஜியாரத்துக்குன்னு போக தேவையில்லைன்னு சொல்றாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும், சரியான விஷயம் அல்ல. மன் ஸாரனி முத்தஅம்மிதன், ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஒருவர் ஜியாரத்திற்கென்றே வந்தார், என்னை ஜியாரத் செய்வதற்காகத்தான் வந்தார், வேறு தேவைகள் வேறு வேலைகள் அவருக்கு இல்லை. கான ஃபீ ஜிவாரி யௌமல் கியாமா, அவர் நாளை மறுமையில் என் கூட என் அருகில் இருப்பார் என்கின்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இத்தனை சிறப்புகளை உள்ளடக்கியது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஜியாரத். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்திற்காக ஜியாரத்திற்கென்றே போனாலும் அது சிறப்பிற்குரியதுதான். ஆனால் நம்ம ஹஜ்ஜுக்கு போயிட்டு அவ்வளவு கிட்டத்துல போயிட்டு மதீனாவுக்கு போய் ஜியாரத் செய்யல அப்படின்னு சொன்னா அதற்கு என்ன பொருள்? நான் எனது நபியை சந்திக்க விருப்பமில்லை என்ற அர்த்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திப்பதற்கு நமக்கு விருப்பமில்லை என்று சொன்னால் அந்த நபி நம்மை இன்முகத்தோடு சந்திப்பதற்கு அல்லாஹ் விடமாட்டான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, என்னை ஒருவர் வந்துவிட்டு ஹஜ்ஜு செய்துவிட்டு என்னை சந்திக்காமல் போனால் ஃபகத் ஜஃபானி, அவர் என்னை புறக்கணித்தவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புறக்கணிக்கின்றோம் என்று சொன்னால் பெருமானாரை புறக்கணிப்பவர்கள் நாளை மறுமையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தை எப்படி கேட்க முடியும்? பெருமானாரின் பரிந்துரையில் எந்த முகத்தை வைத்துக் கொண்டு கேட்க முடியும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தை அல்லாஹ் எப்படி நசீபாக்குவான் என்பதை பார்க்க வேண்டும். ஆனால் நாளை மறுமையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஷஃபாத் இல்லாமல் நம்மால் எந்த ஈடேற்றமும் பெற முடியாது என்பது என்பதில் எந்தவித சந்தேகத்திற்கு இடமில்லை. அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தின் மீது கடமை இருக்கு பெறுவதற்கு அவசியமும் கட்டாயமும் தேவையும் இருக்கின்ற நாம் அந்த உயர்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்தினுடைய உயர்ந்த சுன்னத்தை நாம் செய்யவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக பெருமானாரை நாம் புறக்கணிக்கின்றோம் என்ற அர்த்தம். பெருமானாரை புறக்கணிக்க புறக்கணிப்பவர்கள் அல்லாஹுவால் புறக்கணிக்கப்படுவார்கள் என்பது எச்சரிக்கைக்குரிய தகவல். பெருமானாரை புறக்கணிப்பவர்களை நபி புறக்கணிக்கின்றார்களோ இல்லையோ, அல்லாஹ் புறக்கணித்து விடுவான்.
புறக்கணிக்க
அதன் அடிப்படையில் தான் ஹஜ்ஜிற்கு செல்பவர்கள் ஜியாரத்திற்கும் சென்று வர வேண்டும் என சொல்லப்படுகிறது.
செல்லுகிறாங்க. தொடர்ந்து பார்ப்போம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. அன்பான நேயர்களே, ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் ஷரியத் சட்டங்கள் என்ற நிகழ்ச்சியில சந்திப்போம். காத்திருங்க. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் ஷரியத் சட்டங்கள் என்ற நிகழ்ச்சி தொடர்கிறது. ஒரு நேயர் இருக்காங்க, யாருன்னு பார்ப்போம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஃபோன் மாட்டேன்.
ஹலோ,
அஸ்ஸலாம் வரஹமத்துல்லாஹ்.
சொல்லுங்க, யார் எங்கேருந்து பேசுறீங்க?
நான் சவுதியிலேருந்து மக்கா ஜாக்கிர் பேசுறேன். நான் மக்கால தான் இருக்கிறேன். நாங்கள் பார்த்துக்கிறோம்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
அதாவது வந்து இப்போ நாங்கள் மக்காலே ஹரமாண்டே இருக்கிறோம்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
நாங்கள் உங்க உம்ராலாம் நிறைய பண்ணியாச்சு. இப்போ மறுபடியும் ஹஜ்ஜி பண்ணுறதுக்கு உம்ரா பண்ணணுமா?
சரி,
இல்லை சில பேர் சொல்கிறாங்க நீங்கள் மறுபடியும் ஹஜ்ஜி நீத்து வச்சுட்டு உம்ரா பண்ணணும், குர்பானி கொடுக்குற மாதிரியா இருந்தா அப்படின்றாங்க.
ம்,
அதை வந்து நீங்கள் சொன்னீங்க இல்லையா நேற்று, அதை அரஃபாத்துக்கு இப்போ மறுபடியும் தவா பண்ணிட்டு மறுபடியும் அரஃபா போனோம் அப்படின்னுட்டு.
அதான் நீங்க
இப்போ நாங்கள் மக்காலே இருக்கிறதுனால அது என்ன ஏதுன்னு கொஞ்சம் சொல்லி விடுங்க. விளக்கமா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இல்லை நீங்க நீங்க மக்காவிலே தங்கியிருக்கீங்களா?
ஆமாம், மக்காலே இருக்கு. நாங்கள் மக்காலே இருக்கிறோம்.
சரி.
இங்கேருந்து மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு ரூபா ரெண்டு ரியால் மூணு ரியாலில் போய் எடுத்துட்டு போய் ஹராமில் விட்டுருவாங்க.
இல்லை நீங்க அங்கே வேலை செய்றீங்களா ஹஜ்ஜுக்காக போயிருக்கீங்களான்னு கேட்குறேன்.
பக்கத்துலேயே இருக்கிறோம். இல்லை இல்லை வேலை வேலையாக இருக்கேன். ஹவுஸ் டிரைவராக இருக்கேன் இங்கே.
சரி சரி சரி.
அல்ஹம்துலில்லாஹ். அதற்கு விளக்கம் தருவாங்க.
இப்போ சகோதரருடைய கேள்வி, மக்காவில் இருக்கிறோம், மக்காவில் இருக்கின்றனா பல தடவை இதற்கு முன்பு உம்ராக்கள் நிறைவேற்றிருக்கின்றோம், இப்போ ஹஜ்ஜுக்காக உம்ராவை நிறைவேற்றணுமா அப்படி சில பேர் கட்டாயம்னு சொல்கிறாங்களே, அப்படி எந்த கட்டாயமும் இல்லை. ஹஜ்ஜு தனி கடமை, உம்ரா தனி கடமை. ஷாஃபி ஷாஃபி மதபில் தான் உம்ரா ஃபரல் அப்படிங்கிறது. அது எப்பொழுதாவது ஒரு தடவை செய்து விட்டாலும் அந்த கடமை முடிந்து விட்டது, ஒரு தடவை தான் கடமை முடிந்து விட்டது. ஹனஃபி மதபில் சுன்னத்து முஅக்கதா தான் ஃபர்ஸ்ட் டைம் ஒன் ஒரே ஒரு தடவை. அதற்கு அடுத்து செய்யப்படுவதெல்லாம் எக்ஸ்ட்ரா நஃபிலான உம்ராக்களாகத்தான் கருதப்படும், பார்க்கப்படும்.
பார்க்க
இப்போ சகோதரர்கள் ஏற்கனவே உம்ராவுடைய கடமை அவங்க முடிச்சிட்டதுனால, உம்ராவுடைய கடமை ஏற்கனவே முடிக்கப்பட்டிருக்கிறது என்பதனால் திரும்ப இதற்கு அடுத்து அவர்கள் என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, உம்ராவை நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இல்லை.
செய்ய வேண்டாம்.
அதான் உம்ரா செய்யலாமான்னு கேட்டால் செய்யலாம். உம்ராவுக்குரிய சட்டங்கள் என்ன? அவர்கள் அதாவது வெளியில போகணும், மஸ்ஜித் ஆயிஷா போகணும், இஹ்ராம் கட்டிட்டு வரணும், தெரியும் உங்களுக்கு. நீங்க இதுக்கு முன்னாடி எப்படி உம்ரா செஞ்சிருப்பீங்களோ அதே மாதிரி இப்போ உம்ரா செய்யலாமா? செய்யலாம். ஆனால் ஹஜ்ஜு செய்வதற்கு உம்ரா செஞ்சு ஆகணுமான்னு கேட்டா அப்படி அர்த்தம் அல்ல. ஹஜ்ஜு செய்வதற்கு உம்ரா செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை.
அவசியம் இல்லை.
மாறாக நீங்கள் உங்களை பொறுத்தவரை ஹஜ்ஜை இஃப்ராதுன்னு சொல்லுவாங்க. ஹஜ்ஜுக்கு மட்டும் இஹ்ராம் கட்டி, ஹஜ்ஜுக்கு மட்டும் நீங்க இதில் ஹஜ்ஜு பிற எட்டு அன்னைக்கு இப்போ ஹாஜிகள் எல்லாம் வெளியூர்லேருந்து வெளியூர்லேருந்து வந்திருக்கிற ஹாஜிகள் எல்லாம் இஹ்ராம் கட்டி மதிய மினாவிற்கு போகின்றார்கள் அல்லவா? அப்பொழுது நீங்களும் இஹ்ராம் கட்டி ஹஜ்ஜுடைய நியத்தில் இஹ்ராம் கட்டி, அது நீங்க அன்னைக்கு எட்டு தான் கட்டல, எட்டுல கட்டலாம், ஏழுல கட்டலாம், ஆறுல இஹ்ராம் கட்டலாம் என்று வேண்டுமானாலும் அது ஒரு விருப்பத்தை பொறுத்தது.
கட்டிடு
இஹ்ராம் கட்டினதுலேருந்து டைரக்டா ஹஜ்ஜுக்கு போயிடுறாங்க. நீங்கள் இஹ்ராம் நிறைவேற்றிவிட்டு ஹஜ்ஜை இஃப்ராத் என்ற அடிப்படையில் நீங்கள் நியத்து செய்தால், ஹஜ்ஜை இஃப்ராதை நியத்து செய்தால், செய்துவிட்டு வழக்கமாக மற்ற ஹாஜிகள் செய்வதை போன்ற அமல்களை நீங்கள் செய்கின்றீர்கள், உங்களுடைய ஹஜ்ஜு கடமையும் நிறைவேறும். எதுவும் அவசியம் இல்லை, அதாவது தமு கொடுக்க வேண்டிய, குர்பானி கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை.
இல்லை இல்லை
முத்தமத்திய என்ற அடிப்படையிலேயோ, முத்தமத்திய என்ற அடிப்படையில் அல்லது கிரான் என்ற அடிப்படையில் யார் செய்கிறார்களோ இவர்கள் தான் எதை செய்வார்கள்?
குருமா
குர்பானி கொடுக்க வேண்டிய தேவை இருக்கும். நீங்க அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க வேண்டுமானால் முதலில் எஹ்ராம் கட்டிவிட்டு எஹ்ராம் கட்டிட்டு தவாஃபே குதும்னு சொல்லுவாங்க. இஃப்ராதான முறையில் ஹஜ்ஜு செய்பவர்கள் முதலில் மக்காவிற்கு ஹரம் ஷெரீஃபிற்கு சென்று தவாஃபே குதும் என்று சொல்லப்படுகின்ற தவாஃபை நிறைவேற்றிவிட்டு நீங்கள் முடிஞ்சா என்ன செஞ்சுக்கலாம், ஹஜ்ஜை தவாஃபை ஜியாரத்துக்கு பின்னால் செய்யக்கூடிய சை இருக்கிறது அல்லவா, அந்த சையை அட்வான்ஸாக கூட செய்து கொள்ளலாம். ஒரு வசதி, சையை தவாஃபை குதுமுக்கு பின்னால அந்த சையை செய்து கொள்ளலாம்.
அட்வான்ஸ்
தில்ஹஜ் பிறை பத்து அன்னைக்கு தவாஃப் செஞ்சுட்டு சையை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிறது, அவ்வளவுதான். இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கிறது,
யார் தவாஃபை குதுமை நிறைவேற்றுகிறார்களோ அவங்க தவாஃபை நிறைவேற்றி விட்டு அடுத்து சை பண்ணிக்கலாம். அது ஃபர்லான சையை அட்வான்ஸாக செஞ்சுக்கிறது. அந்த சாயை முடித்து விட்டால் திரும்ப தில்ஹஜ் பிறை பத்தன்று வரும் பொழுது நீங்க என்ன செஞ்சா போதும், தவாஃப் மட்டும் செய்தால் போதும். சரி, ஆரம்பத்துல தவாஃபை குது மட்டும் தான் செஞ்சாங்க, சாய் செய்யல, பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. உங்க மினாவுக்கு போக வேண்டியது, மினாவில இருந்து அரஃபா போறீங்க, முஸ்தலிஃபாவுக்கு வர்றீங்க, முஸ்தலிஃபா வந்து மீண்டும் மினாவிற்கு வருகின்றீர்கள். தில்ஹஜ் பிறை பத்தாம் நாள் ஷைத்தானை கல்லெறிகிறீங்க, குர்பானி கொடுக்குறீங்க, தலைமுடி இறக்கிக் கொள்கிறீர்கள். மீண்டும் மற்றவர்களை போன்று மக்காவிற்கு வர்றீங்க, தவாஃபை சியாரா செய்கிறீங்க, ஆரம்பத்தில் சை செய்யறேன்னா மீண்டும் அதற்கு அடுத்து சை செய்து கொள்கிறீர்கள். மீண்டும் மினாவிற்கு வருகிறீர்கள், அந்த இரவு அங்கேயே தங்குகிறீர்கள், மினாவில் தங்குறோம். மறுநாள் ஷைத்தானை கல்லெறிகின்றீர்கள், அந்த இரவு தங்குகின்றீர்கள். மீண்டும் மறுநாள் ஷைத்தானை கல்லெறிந்து விட்டு மகரிபுடைய நேரத்திற்கு முன்பாக மக்காவிற்கு நீங்கள் மீண்டும் வந்து விடுவீர்கள். உங்களுடைய ஹஜ்ஜுடைய அமல் முடிந்து விட்டது.
முடிஞ்சது.
இந்த ஹஜ் இஃப்ராதுடைய அடிப்படையில் நியத் செஞ்சு நீங்கள் செய்கின்ற பொழுது உங்களுக்கு எது அவசியம் இல்லை, குர்பானி அவசியம் இல்லை. அதாவது மற்ற ஹாஜிகள் வெளியூர்லேருந்து வர்றாங்கன்னு சொன்னால் அவங்க அப்போ தான் ஃபர்ஸ்ட் என்ட்ரி ஆகிறாங்க. அதனால பெரும்பாலும் தமத்துவின் அடிப்படையில் ஹஜ்ஜு செய்கிறாங்க. முதல்ல உம்ராவை நிறைவேற்றுகின்றார்கள், அதற்கடுத்து ஃப்ரீ ஆயிடுறாங்க. அதுக்கடுத்து ஹஜ் அமலை நிறைவேற்றுகின்ற பொழுது அவங்க தூரத்திலிருந்து வர்றதுனால ஃபர்ஸ்ட் உம்ராவை நிறைவேற்றுகிறார்கள். அவர்களும் கூட எந்த நியத்தில் வர முடியும்? ஹஜ் இஃப்ராதுடைய நியத்துல வர முடியும். ஹஜ் இஃப்ராதுடைய நியத்துல அவங்களும் வரலாம்.
வர முடியும்,
ஒரு வாரம் பத்து நாள் எவ்வளவு நாள் இருக்காங்களோ இருக்கலாம். ஆனா எஹ்ராமுடைய அதே ஹுக்கும்ல என்ன செய்யணும்? அவங்க இருக்கணும், அதே பேணிக்கையோடு இருக்க வேண்டும்.
இருக்கணும்,
ஆனா அவர்களும் அப்படி செய்ய முடியும். அவங்க உம்ராவை எப்ப நிறைவேற்றுவாங்க? ஹஜ்ஜின் வணக்கத்தை முடித்து விட்டு உம்ராவை நிறைவேற்றுவார்கள். ஹஜ்ஜின் வணக்கத்தை முடித்து விட்டு உம்ராவை நிறைவேற்றுவார்கள்.
உம்ராவை நிறைவேற்றணும்,
அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிறதா? வாய்ப்பு இருக்கிறது. இப்படி பல மெத்தட் இருக்கு. நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் ஏற்கனவே உம்ராவுடைய வணக்கத்தை பலமுறை முடித்து விட்டதால் இப்பொழுது உம்ரா செய்யக்கூடாதுன்னு கேட்டால் கூடாதுன்னு சொல்ல மாட்டோம். இப்பொழுதும் நீங்கள் எத்தனை உம்ராக்கள் வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம்.
செய்து கொள்ளலாம்,
ஹஜ்ஜிற்காக உம்ரா செய்வது கட்டாயமா என்று கேட்கப்படுகின்ற பொழுது ஹஜ்ஜிற்காக உம்ரா செய்வது கட்டாயம் அல்ல. நீங்கள் உங்களுடைய எஹ்ராமையே ஹஜ்ஜுக்காக மட்டும் என்று இஃப்ராதுடைய நியத் செய்து கொள்ளுங்கள். இஃப்ராதுடைய நியத் செய்து கொண்டு ஹஜ்ஜுடைய வணக்கங்களை நீங்கள் நிறைவேற்றுங்கள். வணக்கங்களை நிறைவேற்றினால் உங்களுக்கு எதுவும் கடமை இல்லை, குர்பானியும் கடமை இல்லை.
கடமை இல்லை.
வல்லாஹு அலம்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீங்க. இப்போ மதினாவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அவங்கள ஜியாரத் செய்யக்கூடிய விஷயத்தில் எந்த அளவிற்கு ஒழுக்கமாக இருக்கணும், பேணுதலை அது விளக்கம் தருங்க.
அதாவது முதல்ல மதினா ஷெரீஃபிற்கு போகின்ற பொழுதே மதினாவுக்குள்ள போறோம் அப்படின்னு சொன்னாலே ஒரு புனிதம் நிறைந்த மண்ணில் நம்ம போறோம். அல்லாஹ் இன்னா இன்ன ஹாதா ஹரமு ரசூலி, உங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஹரமுக்குள்ள நாங்கள் யாரெல்லாம் நாங்கள் வர்றோம் அப்படிங்கிற சிந்தனையும், மதினா ஷெரீஃபுக்குள்ள போகும்போது ஒரு இனம் புரியாத பற்று பாசம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத், அதிகம் அதிகம் ஸலவாத் ஓதுவது, இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த மனநிலையில தான் எங்கே போகணும்?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
மதினாவுக்கே போகணும்.
போகணும்,
மதினாவிற்கு செல்லுங்க. மதினாவுடைய மண் பொதுவாக மிக சிறப்பிற்குரியது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஹதீஸ் வரும், மன் ஷா அன் யமூத பில் மதீனத்தி ஃபல் யமூத், மதீனாவிற்கு இறப்பதற்கு வாய்ப்பு இருந்தால் இறந்து கொள்ளுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
எத்தனையோ பெரிய பெரிய சூஃபியாக்கள், ஞானிகள், மகான்கள்லாம் அந்த இறக்கின்ற நசீபை அல்லாஹ் கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டியே மதீனாவுக்கு போறவங்க நிறைய பேர் உண்டு. அதை அந்த மண்ணுடைய அந்தஸ்தை புரிந்தவர்கள் அப்படித்தான் செய்வார்கள்.
செய்வார்கள்.
ஹஸ்ரத் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஃபர்தான ஹஜ்ஜை நிறைவேற்றிட்டு நஃபிலான ஹஜ்ஜை செய்யறதுக்கு பயந்துகிட்டு இருந்தாங்க. நஃபிலான ஹஜ்ஜை செய்ய பயந்தாங்க. ஏன்? நம்ம போற இடத்துல மௌத்தாயிருமோ, இங்க பெருமானாருடைய பூமியை விட்டுட்டு நம்ம எங்கேயோ வேற இடத்துல போய் மௌத்தாயிருவோங்கிற பயம். இப்படி எத்தனையோ இறைநேசர்கள் வாழ்ந்தவர் வாழ்ந்தது உண்டு. மேலும் சிலதான் சொல்லுவாங்க, அந்த மதினாவுடைய மண்ணுல வசிக்கின்ற பொழுது சின்ன சின்ன சிரமங்கள் யாருக்காவது ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அதை அவங்க அல்லாவுக்காக தாங்கிட்டாங்க அப்படின்னா நாளை மறுமையில் நான் அவர்களுக்கு ஷஃபாஅத்து செய்வேன் அப்படிங்கிறாங்க. இன்னொரு ஹதீஸ்ல மதினாவை விட்டு யாரேனும் ஒருவர் புறப்படுகிறார், வெளியேறார் அப்படின்னு சொன்னா இழப்பு மதினாவிற்கு அல்ல, இல்ல அபதல் அல்லாஹ் மனுவ ஹைரும் மின்ஹு, அவரை விட சிறந்தவரை அல்லாஹ் மதினாவிற்கு கொண்டு வருவான். அப்ப இழப்பு யாருக்கு? நமக்கு தானே தவிர எதுக்கு அல்ல, மதினாவுக்கு அல்ல. மதினாவுக்கு இவ்வளவு சிறப்புகள். சலாஸ் ஒரு கட்டத்துல சொல்றாங்க, மதினாவிற்கு தீங்கு செய்வதற்கு யாரேனும் நாடினால் தண்ணீரில் போட்ட உப்பு கரைந்து விடுவதை போன்று அவர் காணாமல் போய் விடுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கின்றார்கள். மதீனாவுடைய சிறப்பு அவ்வளவு உயர்ந்தது. இப்ப நம்ம செல்கின்ற நேரத்தில் மதீனாவுடைய உயர்ந்த மண், எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த பூமி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும்பாலான வஹியும் இறை சட்டங்களும் வந்த பூமி, அந்த மண்ணிற்கு செல்கின்றோம் என்ற உணர்வோடு நாம் கண்டிப்பாக செல்ல வேண்டும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அதற்கடுத்து மஸ்ஜித் நபவியில் நடந்து கொள்ளக்கூடிய ஒழுக்கங்கள், ஜியாரத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.
இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்ப்போம். இது நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதியில் இருப்போம்.
இன்ஷா அல்லாஹ்
ஜியாரத் சம்பந்தமாக அந்த ஒழுக்கம் சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம்.
இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ்
அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ்.
அன்பான நேயர்களே, ஹசரத் அவர்கள் ஹஜ் உம்ரா சம்பந்தமாக ஜியாரத் சம்பந்தமாக தெளிவான விளக்கங்கள் நமக்கு தந்திருக்கின்றார்கள். அந்த விளக்கங்களை சரியாக புரிந்து கொண்டு முழுமையாக அந்த ஹஜ் உம்ரா ஜியாரத்தினுடைய அமல்களை முழுமையாக நிறைவேற்றுவதற்குண்டான தௌஃபீக்கை ஹாஜிமார்களுக்கு வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிவானாக என்ற துவாவோடு இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்விலே தங்களை சந்திக்கின்றவரை காத்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.